குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. விருஷோத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த ரெண்டு வருஷத்துக்கும் மேலே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர பல அற்புதங்களையும் நிகழ்வுகளையும் நாம் பார்த்ததையும் படித்ததையும் கேட்டதையும் ஒரு சிறு கதை வடிவில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். நிறைய பேர் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கள். மென்மேலும் என்னை ஊக்குவிக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம பெரியவாளை பற்றி நம்முடைய அடுத்த ஜெனரேஷனுக்கும் தெரியணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அது உங்களுடைய ஆசையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட இன்னொரு பேராசைன்னு கூட நீங்கள் சொல்லலாம். புரியுறதா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு, நம்ம பெரியவாளுடைய அறுபதாவது வயசு, அதாவது அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ நான் அந்த சமீபத்தில் ஒரு புத்தகத்தில் படித்தேன், அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு தோன்றது, அதனால் பகிர்ந்துக்கிறேன். பார்க்கலாமா? பெரியவா அப்பெல்லாம் பாத யாத்திரையாக நம்ம பாரதத்தையே சுற்றி வந்தோம். எல்லாருக்கும் தெரியும், கேட்டிருப்பாள் படிச்சிருப்பாள். இந்த மாதிரி அறுபத்தேழு அறுபத்தெட்டு வாக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ நம்ம ஆந்திர பிரதேசில் உள்ள விஜயவாடா பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பெரியவா தங்கியிருக்கா. பெரியவா தங்கியிருந்தாலே உங்களுக்கு தெரியும், அக்கம் பக்கத்து அனைத்து கிராமம் நகரத்துலேருந்து பெரியவாளை பார்க்கறதுக்கான அவருடைய கடைக்கண் பெற்று ஆசிகள் பெறுவதற்காக கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சுடுவாள். அந்த மாதிரி சமயத்தில் பெரியவாளுக்கு அறுபதாவது வயசு அப்படின்னு தெரிஞ்சுட்ட ஒரு சில பேர் இங்கே விஜயவாடா பக்கத்தில் உள்ள நகரங்களில் தெரிஞ்சிட்டவா பெரியவாளை கௌரவிக்கணும் அவருடைய அறுபதாவது வயசில் அப்படிங்கிறதுனால அவர் தலைக்கு ஒரு கிரீடம், தங்கத்தினால் ஒரு கிரீடம், ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் இன்றைக்கி என்ன மதிப்புன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கலெக்ட் பண்ணி பெரியவாளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு ஆசை.
இது பெரியவா காதுக்கு பட்டுடுத்து. பெரியா உடனே தன்னுடைய பாரிஷாதில் முக்கியமான ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு இந்த மாதிரி பணம் குணம்லாம் கலெக்ட் பண்ணுறாலும் முதல்ல கலெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடு. இவாளுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் பெரியவான் இதெல்லாம் நான் சொல்லித் தெரியணுமா உங்களுக்கு? என்னோட இவ்வளோ காலமாக இருக்கேன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? நானும் ஒரு சன்னியாசி, சன்னியாசிக்கு தபோ வலிமை வேணும், தபோ பலன் வேணுமே தவிர பணபலம் இருக்கப்படாது. பணபலம் மத்தனுக்கு வந்துடுத்து அப்படின்னா அவன் மற்ற இதெல்லாம் விட்டுட்டு அது மேலே தன்னுடைய இச்சையை கொண்டு போக ஆரம்பிச்சிருவான். சன்னியாசிங்கிறவன் யார்? எல்லாத்தையும் தன் முற்றும் துறந்தவன் தான் சன்னியாசி. சன்னியாசிக்கு தனக்கு இந்த ஊர் இந்த இடம் என்னுடையது அப்படின்னு கூட சொல்லக்கூடாது. தேச சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவன் தான் சன்னியாசி. ஊர் ஊராக போகணும், பிச்சை எடுக்கணும், சாப்பிடணும், நல்லது சொல்லணும் மக்களுக்கு. அதான் சன்னியாசியுடைய ஒரு துறவரத்தோட காரணமே அதுதானே தவிர இந்த மாதிரி பணத்துக்காக ஆசைப்பட்டெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. இது கூட நீங்கள் தெரிஞ்சிக்காமல் திருப்பி திருப்பி கேட்கும் முதல்ல அந்த இதெல்லாம் நிறுத்த சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பாரிஷாதா கூட இருந்த வாழ்க்கை மனசில் ஏதோ தோணி இருக்கு. அந்த தோணினதையும் பெரியவா உடனே புட்டு வச்சுட்டார். நீங்கள்லாம் நினைக்கிறீள் என்னடா இந்த மாதிரி பேசுகிறார் பெரியவா, இந்த மாதிரி நான் பேசுகிறேன், ஆனால் காஞ்சிபுரத்தில் மடம்னு வச்சுருக்கேனே அப்படின்னு நீங்கள் கூட உங்கள் மனசில் நினைக்கிறேங்கிறது தெரியுது எனக்கு. அவனுக்கு ஆச்சரியமாக படுத்து, என்னடா தங்களுடைய மனசில் நினைக்கிறத பெரியவா சொல்லிட்டாரு. பெரியவா தனக்குத்தானே அதை சொல்லிட்டு கேள்வியை கேட்டு பதிலும் சொல்கிறார். மடம் ஏன் ஸ்தாபிக்கப்பட்டது? இது வந்து ஒரு நெசசரி ஈவில் அப்படிங்கிறார் இங்கிலீஷ். நெசசரி ஈவில், தவிர்க்கப்பட முடியாத ஒரு தீமை. இருந்தாலும் நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஸ்தாபனத்தை ஏற்படுத்தி அது வழியாக சொல்லணும் செய்யணுங்கிறதுனால தான் அந்த மடம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காஞ்சி மடம் பேலன்ஸுங்கிறது ப்ளஸில் இருக்கவே கூடாது. ஏன்னா நம்ம மடம் எத்தனையோ கஷ்டப்பட்டாலுமே கூட அந்த சந்திரமௌலீஸ்வரர் அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கான அனைத்து உதவிகளையும் கரெக்டான சமயத்தில் செஞ்சுருக்காரு. இது உங்களுக்கு எல்லாமே தெரியும், நேக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் நிறுத்த சொல்லு அப்படின்னு சொன்னா அவ போய் நிறுத்திட்டான். யாரே அந்த பணம் வசூல் பண்ணுறதெல்லாம் நிறுத்திவிட்டான். ஏன்னா சன்னியாசிகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் தங்க கிரீடமும் ஒன்று தான், அவள் கையில் வச்சுட்டு இருக்க திருவோடும் ஒன்று தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதாவது உண்மையான துறவரம் பூண்டவா அதைத்தான் நினைப்பா. அது மாதிரி தான் கடைபிடிச்சுன்னு தன்னைத்தானே வாழ்க்கை நெறிமுறைகளில் வாழக்கூடியவ தான் நம்ம சன்னியாசிகள், ஞானிகள், துறவிகள், பெரும் துறவிகளை வாழும்.
அதெல்லாம் முடிஞ்சு இதெல்லாம் நிறுத்தியாச்சு. அப்புறம் அந்த நகர்லேருந்து பெரியவா அடுத்த ஒரு கிராமத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுத்து. பெரியவா கிளம்ப போகிறா, சாயந்தரம் கிளம்ப போகிறா. அப்போ இந்த நகரத்தில் இந்த வசூல்லாம் பண்ணா இல்லையா, அவெல்லாம் நேரம் வந்துட்டா பெரியவா. பெரியவாளை பார்க்க பெரியவா இந்த மாதிரி நாங்கள் வசூல் பண்ணுங்கிறது அவன் பெரியவா அவளை தடுத்துட்டா. பணம்லாம் எனக்கு வேண்டாம், பணம் தர வேண்டாம், எனக்கு நம்ம மடத்துக்கு எப்போ எனக்கு அந்த எங்களுடைய மடத்துக்கு அந்த பணம் எப்போ தேவையோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட அதை பிச்சையாக வாங்கிக்கிறேன், இப்போ வேண்டாம், பணத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்கோ அப்படின்னு. சரி பிறகு அந்த கிரீடத்தையாவது ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரீடத்தை பார்க்குறாரு பெரியவா, சரி ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற. பக்கத்தில் உள்ள பாரிஷாதா முக்கியஸ்தா அந்த ஊர் மக்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா சன்னியாசினா எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பேசினார், பணத்தை வேண்டான்ட்டார், இந்த தங்க கிரீடத்தை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறாரே, தங்கத்து மேல அவருக்கு ஒரு இச்சை இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறார். எல்லாரும் நினைக்கிறது தானே, மனித இயல்பு அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். பெரிய வேணாம் இந்த கிரீடத்தை நான் சூட்டிக்கிறேன் பரவாயில்ல, ஏன்னா எனக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இது உங்களுக்கு நீங்கள் எனக்கு கொடுக்கலன்னா நீங்கள் என்ன நினைப்பேன், உங்களெல்லாம் நான் அவமரியாதை பண்ணிட்டேன் அப்படின்னு நினைப்பேன். சரியா, சரி நான் ஏற்றுக்கிறேன்னா உடனே வேத விற்பனர்கள்ட்ட அங்கே கலெக்ட் பண்ண அந்த இதை கொடுக்குற கிரீடத்தை கொடுக்குற. வேத விற்பனர்கள் பெரியவா தலையில் அந்த கிரீடத்தை சூட்டுறதுக்காக போகிற பெரியவா ஒரு நிமிஷம் இல்லைங்கோங்கிறார். ஆனால் மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு அந்த தலையில் வைக்க போகிற சமயத்தில் நிறுத்துக்கோன்னு சொல்கிறாரு போது நிறுத்தி விட்டேன். பக்கத்தில் இருந்த ரெண்டு உத்தராட்ச மாலை எடுத்தனா தன்னுடைய சிரசு மேலே வச்சுட்டா பெரியவா. இப்போ நீங்கள் கிரீடத்தை சூட்டுங்கோ. யாருக்குமே ஒன்றும் புரியல. அப்போ அந்த கிரீடத்தை பெரியவா தலைமையில வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க தலை தலையில வைக்கிறார். அந்த கிரீடம் அவர் தலையில மாதிரி இருந்து இருந்தா மாதிரி தெரியுது தவிர அந்த கிரீடம் டோட்டலாக இருந்தது அந்த உத்ராட்சத்து மேல. உத்ராட்சம் யாரோடது உங்களுக்கு தெரியும்? சிவனுக்கு உரியது உத்ராட்சம், பரமேஸ்வரனுக்கு உரியதுதான் உத்ராட்சம். அவளை அவமரியாதை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சுட்டு ஏத்துக்கிறேன்னு சொன்ன அந்த பெரியவா அப்பயும் தன்னுடைய சிரசு மேல தன்னுடைய உடம்புல அதோட ஒரு சின்ன இன்ச்சு, ஒரு சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் கூட படாத அளவு அந்த உத்ராட்சத்தை தலையில வச்சுட்டு உத்ராட்சத்து மேலே கிரீடத்தை வைக்க சொல்லி. ஏன்னா அந்த உத்ராட்சம்ங்கிறது நம்ம பரமேஸ்வரனுக்கு உரியது. என்ன ஆச்சரியமா இருக்கு. அதாவது பெரியவா வந்து ஞானி பெரும் துறவி அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்வுல அவர் எடுத்து காட்டிட்டார். அதனால அவர் சொன்னது எல்லாமே பலிச்சது. வாக்கு பலிதம்ங்கிறது மட்டும் இல்லை, அவர் நினைச்சது நம்ம நினைக்கிறது எல்லாமே அவர் செஞ்சு கொடுத்துடுறார். இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு கொடுக்கிறார். பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. இதுல வேற யாருக்குமே எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்கணும்ப்பா. நினைச்சு பாருங்களேன், இதெல்லாம் யாராவது வேண்டான்னு சொல்லுவாளா? பணம் வேண்டான்ட்டார், கிரீடம் வேண்டான்ட்டார். கிரீடம் கடைசியில் வைக்க சொன்னாலும் தனக்கு தன்னுடைய சிரசிலேயோ உடம்புலையோ படாமல் உத்ராட்சத்து மாலையை வச்சு அது மேலே வைக்க சொல்லி அதை எடுத்துட்டு இதெல்லாம் பெரும் துறவியர், பெரும் ஞானியர், தெய்வத்துக்கு ஒப்பானவாளுக்கு மட்டும்தான் இந்த ஒரு மன வலிமை வரும். அதனால தான் தவ வலிமை மிக பெரிய பெற்றவர் தான் நம்ம பெரியவாள். பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அது போதும், அவர் பார்த்து பாருலாம். பெரியவா தான் எல்லாருமே, எல்லாத்துக்கும் பெரியவா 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 பெரிய சதா அவருடைய நாமஸ்மரணத்தை சொல்லிட்டு இருந்தாலே நம்ம போதும். இன்னைக்கு வரைக்கும் பல அற்புதங்களை நிகழ்த்தின்னு வர்றார். ம் அதனால தான் சொல்கிறேன், பெரியவாதான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. அடுத்த வாரம் மற்றொரு அற்புத நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.